வணக்கம். அதிசார குரு மீனம் ராசி, மகம் ராசி, கும்பம் ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. இந்த ராசிகளுக்கு இப்போ இந்த குரு பெயர்ச்சி அதிசார குரு நல்லது செய்யுமா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். கடவுள் தப்பு செய்தால் யார் தட்டி கேட்பது என்பது தலைப்பு. அது அண்ணன் கேட்பாரு. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள் உத்தார நட்சத்திரம், அஷ்டமி திதி, மிதுன ராசி, மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மீனத்தில் சனி, சனி வக்ரம், குரு கடகத்தில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன் நீச்சம் பெற்று உள்ளார், சூரியன் துலாத்தில் நீச்சம் பெற்று உள்ளார், புதன் செவ்வாய் விருச்சகத்தில், ராகு கும்ப ராசியில். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். குரு பார்வை கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் வருகிறார். கன்னி ராசி காயம் பெற்ற ராசி, மருந்தாக கடவுள் உதவப் போகிறார் குரு பகவான். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில், 5ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில். திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். வேலைவாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு யோகமான நேரம் இது. வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். மீனம் ராசி ஏழரை சனியில காணாம போயிட்டு நாங்க ஏகப்பட்ட நஷ்டம், கடன் தொல்லை. கன்னி ராசிக்கும் அதே தான் கடன் தொல்லை. உங்க ராசியின் மீது குரு பார்வை மிதுன கடகராசியில் அமர்ந்து கொண்டு குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் ராசியும் பார்க்கிறார். இந்த ரெண்டு மாசத்துல வந்து உங்களுக்கு என்ன சொல்ல போனா, அப்படியே புயல்ல மாட்டிக்கிட்டு சுத்தூரம் தண்ணி இருந்து தண்ணி வத்தாம ஒரு 2 மாசம் வந்து ஒரு மனுஷன் தவிச்சானா எப்படி உயிர் வாழ முடியும்? அது போன்ற நிலையில் மாட்டிக்கொண்ட உங்களுக்கு குரு பகவான் கை கொடுத்து காப்பாற்றுவார். எல்லாத்தையும் சரி பண்ணிக்கங்க. கடனை வாங்காதீங்க. கடன் உயிரை பறிக்கும். கடன் வாங்குவது நியாயமான கடனை வாங்குங்க. டெவலப்மெண்ட்டுக்கு வீடு கட்டுறதுக்கெல்லாம் வாங்குங்க. தேவையற்ற கடனை வாங்காதீர்கள். வார்த்தையை அதிகம் பேசாதீர்கள். உங்கள் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, ஜென்மத்தில் கேது, ராகு வந்து குடும்பஸ்தானத்தில் ராகு. இப்படி மூன்று பேரால் அவர்கள் வாழ்க்கையே கபலீகரம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு என்ன பரிகாரம்? கடவுளை வழிபடுங்கள், முருகப்பெருமானை வழிபடுங்கள், லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு சனிலாம் முடிஞ்சிச்சு, ஆனாலும் வீட்டில் நிம்மதி இல்லை, கடன் தொல்லைங்க ஜாஸ்தியாக இருக்குது, என் பொண்டாட்டி கணவன் மனைவி பிரச்சனைங்க இந்த எல்லா ராசிக்கும் உண்டு. மகர ராசியும் பார்த்தீங்கன்னா அதே போலதான். மகர ராசிக்கு நேரடியாக குரு பார்வை, அப்படியே அடிச்சு தூக்க போறீங்க வாழ்க்கையில மேல வரத்துக்கு. இது வந்து பொது பலன்கள் தான். எல்லா ராசியிலும் யோகோ ஓஹோன்னு யோகமா இருக்கவங்க வந்து 100க்கு 25% இருப்பாங்க. 75% பேர்கள் எல்லா ராசியிலும் கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் இது பதிவு. ஓகேங்களா? அதனால நீங்க கேட்கலாம்.
வணக்கம். இப்போ கோச்சாரப்படி குரு கடகத்தை வந்திருக்கார் சார். மற்ற எல்லா ராசிக்கும் ஒரு ஒரு குரு வராருன்னா இவரை ஜென்ம குரு ஜென்ம குருன்னு சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல வந்து குரு வந்திருக்காருன்னா இவருடைய உச்ச வீட்டுக்கு வந்திருக்கார் கடகராசிக்கு.
கடகராசி.
இப்போ குருவும் சந்திரனும் குரு சந்திர யோகம்னு சொல்லலாம். இப்போ கடகராசிக்கு இந்த உச்ச குரு என்னென்ன செய்யும் சார்?
அதாவது ஜென்ம குரு வனவாசம்னு ஒரு வார்த்தை இருக்கு.
இல்ல, அது வனவாசம் ரைட் சார். சாதா இடத்துக்கு போனா ஓகே, இவர் உச்ச இடத்துக்கு வந்திருக்காரு, அப்ப கடகராசிக்கு என்ன பலன் வரும்?
அதான் அதுதான் அதுதான் நீங்க கேட்டீர்கள் தான் பதில் சொல்றேன்.
சரிங்க.
சரிங்களா? ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து உங்க ஜாதகம் கிரகங்கள் சரியில்லை என்றால் நிச்சயம் அந்த ஜென்ம குரு வேலை செய்யும், கஷ்டங்கள் கொடுக்கும். அதே உங்க ஜாதகத்துல நல்ல திசை நடந்து கொண்டிருந்தால் அப்படியே ஆப்போசிட்டா மேன்மை அடைவீர்கள், உச்சம் பெறுவீர்கள், வருமானம் நிறைய கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும், அரசியல்ல போஸ்டிங் கிடைக்கும், நிறைய நல்ல மாற்றங்கள், சுப மாற்றங்களை குரு பகவான் கொடுப்பார். அதே போல பாத்தீங்கன்னா 10ல குரு வந்து துலா ராசிக்கும் 10ல குரு. பொதுவாகவே துலா ராசியில குரு வரும்போதெல்லாம் உச்சமடைவாரு. ஆனா 10ல குரு வந்தா பதவி நாசம் சொல்லுவாங்க. அது சுயஜாதகத்தில் லக்னத்தின் அடிப்படையிலிருந்து அவர்களுக்கு அந்த குரு பகவான் எங்கே அமர்ந்து உள்ளார், தற்போது நடக்கக்கூடிய திசைகள் எப்படி, எந்த திசை நடக்கிறது, அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு பலன்கள் உண்டாகும், நன்மையும் உண்டாகும், மேன்மையும் உண்டாகும். பொதுவாகவே சுப கிரகம், இயற்கை சுபர் என்று அழைக்கக்கூடிய தனகாரகன், எல்லா ராசிக்காரர்களும் தனகாரகன் குரு பகவான். அந்த குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பது நிறைய நன்மைகள் நடக்கும்.
இப்போ கிரகத்துக்கு வந்து ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு மெட்டல் சொல்றோம் சார். குருவுக்கு வந்து பொண்ணுன்னு சொல்றோம், தங்கம்னு சொல்றோம். சுக்கிரனுக்கு வந்து வெள்ளின்னு சொல்றோம். இந்த சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல வந்து நீச்சமானதுனால கடந்த காலத்துல வெள்ளி வந்து பயங்கரமா ஒரு ரேட்டு போய் பெரிய பெரிய உச்சத்தை தொட்டு திரும்பவும் அது ஒரு 50% கரெக்ஷன் வந்து நிற்குது. இந்த கிரகத்துக்கும் அந்த பெட்ரோலுக்கும் அந்த உச்ச நீச்சத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கா சார்?
கண்டிப்பா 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 கனெக்ஷன் உண்டு. குரு பகவான் இல்ல, சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றார்.
நீச்சம் பெறுவதற்கு முன்பிலிருந்தே குரு பகவான் வெள்ளியோட விலை உயர்ந்துனே இருந்தது. கடைசியா ஒரு 200 ரூபாய் தாண்டும் பொழுது எல்லோரும் முதலீடு செய்தார்கள். அதன் பிறகு ஒரே அப்படியே பாதி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு 30,000 ரூபா 40,000 லாஸ் ஆயிட்டாங்க நிறைய பேர். இது வந்து இப்போ குரு பகவான் இன்னும் சுக்கிர பகவான் இன்னும் 2 தினங்களில் 11ஆம் மாதம் 2ஆம் தேதிக்கு மேல் பெயர்ச்சியாக போகிறார். அப்போ நீச்சமடைந்த குரு சுக்கிரன் மாறப்போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நான் ஒரு தலைப்பு ஒன்று போட்டிருந்தேன். அதாவது மனுஷன் தப்பு செஞ்சா தட்டி கேட்டலாம், கடவுள் தப்பு செஞ்சா யார் தட்டி கேட்பதுன்னு. எனக்குள்ள ஒரு கேள்வி, அது எனக்குள்ள ஒரு கேள்வி. என்ன கேள்வின்னா, நல்லவெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு மேலே வரான். பல பேர்கள் நல்ல பெரிய பணக்காரர்லாம் பார்த்து நல்லவங்களாம் வராங்க. இன்னும் நல்லவங்களாம் பார்த்தீங்கன்னா என்ன முயற்சி செஞ்சாலும் அப்படியே கீழேயே இருக்காங்க. இந்த கெட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் பணக்காராயிடுறாங்க. பணக்காராயிடுறாங்க, பெரிய கோடி கோடியாக பணம் தவழுது, லட்சக்கணக்கான கோடிகள் நம்ம டிவியில் நியூஸில் பார்க்கலாம். இவங்களுக்கு இத்தனை கோடி இருக்குது, எத்தனை கோடி இருக்குன்னு சொல்லலாம், அதெல்லாம் கேட்கலாம். இது எல்லோருக்கும் எல்லாருக்குமே இந்த எல்லா 12 ராசிகளுக்கும் அந்த கேள்வி இருக்கும். என்னங்க, நான் ஒரு ஈ எறும்பு கூட அடிக்க மாட்டேன், கடவுள் என்ன பாவம், நான் என்ன பாவம் செஞ்சேன், கடவுள் இப்படி தண்டனை கொடுத்துருக்காரு, கடவுள் செஞ்ச தப்பு என்ன தெரியுங்களா? எனக்கு என்னுடைய பர்சனல் தப்பு என்னன்னா, இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய தப்பு எவன் செஞ்சாலும் அவனுக்கு அப்பயே தண்டனை கொடுத்துடணும். அப்பதான் அவன் அடுத்த தண்டனை தப்பு செய்ய மாட்டான், அவனை பார்த்து இன்னொரு தப்பு செய்ய மாட்டான். பூர்வ ஜென்ம கர்மான்னு ஒரு கர்மான்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு நான் ரொம்ப ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும், இதுல வந்து ஜோதிடர்கள் கூட விதிவிலக்கு யாரும் இல்லை, கோயிலில் பூஜை செய்யற பூஜையாரில இருந்து எல்லோருக்கும் அந்த தண்டனை கிடைக்குது. எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் கடன் இருக்குது. எனக்கு 2 பிள்ளைங்க, 2 பெண்ணு, ஒரு ஆண் குழந்தை. இன்னொரு ஜோதிடர்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 பெண்ணு, 5 பெண்ணு, அப்படியே கடன்லேயே இருக்கும் என் வாழ்க்கையில. இது ஜோதிடர்களுக்கு அப்படின்னா சராசரி மனிதர்களுக்கு எப்படி? அதனால தப்பு செஞ்சா ஆண்டவன் என்னோட கொஸ்டின், நீ வந்து பூர்வ ஜென்ம கர்மான்றது கொடுக்காதீங்க கடவுளே. இந்த கடவுள் உங்களுக்கே கேட்கட்டும் இந்த பதில். தயவு செஞ்சு வந்து அவன் அவன் செய்யற தப்புக்கு அப்பப்போ தண்டனை கொடுங்க. அது அப்பதான் மனுஷன் திருந்துவான். போன ஜென்மம் செஞ்ச தவறுல வந்து இந்த ஜென்மத்துல 50-60 வருஷமா ஒரு மனுஷன் என்ன தொழில் செஞ்சாலும் என்ன வியாபாரம் செஞ்சாலும் கடன் கடன் கடன், இருக்கிற வீடு வாடகை கட்டுறதுக்கு போராட்டம், வாடகை கட்ட வர கொஞ்சம் லேட் ஆச்சா சண்டை போடுவான், கரண்ட் பில்லு கட்டலன்னா கரண்ட் பில் கட் பண்ணுவாங்க, உணவுக்கே பற்றாக்குறையா இருக்கு. ஆனா கெட்ட கெட்ட தப்பு செய்யறவங்க அவன் போன ஜென்மத்தில் நல்லது செஞ்சவனே இந்த ஜென்மத்துல புண்ணியன்ற பேர்ல வந்து அவன் ஓஹோன்னு வாழ்ந்துடுறான். அதனால இப்ப இந்த ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது, தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் பொழுது எந்த ஒரு எதுவுமே தெரியாம தான் பிறக்குது. ஆனா அது வளரும் போது கர்மான்ற பேர்ல ஒருத்தன் படிச்சுட்டு வேலை இல்லாம பிச்சை எடுக்காத கொரியாலாம் வாழ்றவங்க எவ்வளோ பேர் நான் பார்த்துருக்கேன். வந்துட்டு உனக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா கொடுங்க என் குடும்பத்துக்கு, அதுக்கு என்ன அர்த்தம்? கடன் இல்லை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னும் போது ஏன் அது மாதிரி கடவுள் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்? திறமையா உள்ளவர்களுக்கு, நியாயமானவர்களுக்கு, நேர்வழி செல்பவர்களுக்கு கடவுள் தண்டிக்க கூடாது என்பதுதான் என்னுடைய பொருள், என்னுடைய கருத்து. சில பேர் பார்த்தீங்கன்னா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சொல்லுவாங்க. எனக்கு மோசமான மனைவியை கொடுத்து நான் நடுத்தரில் நிற்கிறேன், ஒரு குடிகார கணவனை, கெட்ட கணவனை கொடுத்து நான் நடுத்தரில் இருக்கிறேன். இப்படி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நடப்பதெல்லாம் ஆண்டவன் செயல் நம்ம சொல்றோம், நான் அவனின்றி அணுவும் அசையாதுன்னு சொல்றோம். இந்த பூர்வ ஜென்மத்துல பூர்வ ஜென்ம கர்மான்ற ஜோதி சாஸ்திரத்துல ஒண்ணு இருக்கு, 5ஆம் இடம்னு சொல்லுவாங்க. அந்த இடம் எனக்கு சுத்தமா இருக்கு. ஆனா நான் வந்து வாழ்க்கையில முன்னுக்கே வரல. வீடு, என் வீட்டை இன்னொருத்தன் வந்து ஆட்டையை போட்டு வீடு கட்டிட்டு போயிடுறான். என் சொந்த எனக்கு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்த நான் ஏதோ என் பிள்ளைகளுக்காக வளர்ச்சிக்காக நான் வாங்கி வைக்கிறேன். அது நான் அங்கே கொஞ்சம் தூரம் இருக்கிறதுனால போக முடியல 2 வருஷம். 3ஆவது வருஷம் அவன் வீடு கட்டிட்டு கர்ப்பப்பிரவேசம் பண்றான். அங்கே இருக்கவங்க சொல்றாங்க போனா கோர்ட்டு வழக்கு. என்ன, நான் ஒரு ஈ எறும்பு கூட நான் துரோகம் செஞ்சதில்லை, ஏன் நான் கஷ்டப்படணும்? புரியல. ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்தா தற்கொலைக்கு போயிடுறாங்க. கன்னிராசிக்காரங்க, சிம்மராசிக்காரங்க வந்து அப்படியே துடிக்கிறாங்க. இப்போ ஓரளவுக்கு கன்னிராசி இனிமேல் மெல்ல மெல்ல மாறும். சிம்மராசிக்காரர்கள் ஒரு வருடம் சிறை தண்டனை போல கேது பயிற்சி அடுத்த மாசம் 2026 டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி மேலதான் கேது பயிற்சி. அது வரைக்கும் பாம்பு வீட்டுக்குள்ளேயே இருக்கு. ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்துல, மனைவி ஸ்தானத்துல, வேலை செய்யற இடத்துல பாம்பு உட்கார்ந்துன்னு இருக்கு. 8ஆம் இடத்துல சனி, அஷ்டமத்து சனி. இப்படி எதுவுமே செய்ய முடியாமன்னா என்ன செய்யறது அப்படின்ட்டு நல்லவனுக்கும் ஒரே நல்லவன் அப்படியே தாழ்ந்து போயினே இருக்கிறான், கெட்டவன் வந்து அப்படியே அவனுக்கு எல்லா மரியாதையும் கிடைக்குது. இது ஆண் பெண் பாரபட்சம் இல்லாமல் நான் சொல்கிறேன். எல்லாருக்குமே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அப்படிதான் சொல்றேன். இது அடுத்த கொஸ்டின்.
சார், ஒரு ஒரு ஜோசியரும் பரிகாரத்துக்காக இருக்காங்க சார். பரிகாரத்துக்கு ஒரு ராமேஸ்வரத்துல இருக்கிற ஜோசியர் வந்து காளஹஸ்தி சொல்றாரு சார். காளஹஸ்தியில ஒரு ஜோசியர் இருந்தாருன்னா அவர் ராமேஸ்வரம் போன்றாரு. இது எப்படி சார் இதுவாகும்? ஏன்னா அந்தந்த ஊர்லயே எல்லா தெய்வங்களும் இருக்குது, எல்லா கடவுளும் ஒரு ஒரு ஊர்ல இருக்கு. இப்போ இந்த பரிகாரத்துக்காக ஒரு 400 மைல் 500 மைல் தள்ளி அனுப்புறாங்க. அதே இடத்துல செஞ்சாதான் பரிகாரம் வருமா, இல்லை நம்ம எங்க வாழறோமோ அதை சுத்தி உள்ள கோயில்களை நம்ம பரிகாரமா செஞ்சா அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு வழி வகுக்குமா?
கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எல்லா இடத்துலையும் பார்க்குற திசையெல்லாம் இருக்கார். ஒரு விளக்கு ஏற்றி வச்சா அந்த ஒளி எந்தெந்த இடத்தெல்லாம் போதும் அந்த இடத்துல இந்தந்த இடத்தெல்லாம் கடவுள் இருப்பார். அதனால கடவுள் அப்படி அது இல்லை, பரிகாரம்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, முதல் முதல்ல 9 கிரகம் வானத்தில் இருக்கிறது கண்டுபிடிச்சவன் தமிழன். 9 கிரகங்கள் மேலே உழவுதுன்றதை இப்போ வந்து செல்போன் இருக்கு, சேட்டலைட் இருக்கு, நிறைய விஞ்ஞான வளர்ச்சி ஆகிப்போச்சு.
புயல் வர்றதை நம்ம முன்னாடி சொல்லலாம். எல்லாமே எல்லாமே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். ஆனால் அந்த காலத்தில் 5000 வருஷத்துக்கு முன்னாடி, 2000 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கு தெரியும்? இங்கிருந்து தன்னுடைய தவத்தால் ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் பூமியை விட்டு கூடு விட்டு கூடு பாய்ந்து மேலே போயிட்டு ஒவ்வொரு கிரகத்தை ஆராய்ந்து இந்த 9 கிரகங்கள் தான் நம்மை ஆள்கிறது என்பதை உணர்ந்து அதுல பூமியில பார்த்தீங்கன்னா 9 நவகிரக ஸ்தலங்களை அங்கங்க நிறுவுறாங்க. ஒவ்வொரு கிரகத்தோட கதிர்வீச்சு அதிகமும் வர இடக்கூடியதுல அந்த நேரத்துல நிறுவுறாங்க. அந்தந்த கோயிலுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசை, சனி தசை நடந்ததுன்னா திருநள்ளாறு போகலாம், குரு தசை நடந்தால் ஆலங்குடி போகலாம், திருச்செந்தூர் போகலாம். அது போல ராகுக்கு வந்து திருநாகேஸ்வரம், கேதுக்கு வந்து திருக்காளஹஸ்தி, கீழ்பெரும்பள்ளம், அது மாதிரி நிறைய கோயில்லாம் இருக்குது. கஞ்சனூர் போனால் சுக்கிர பகவானுக்கு, திங்களூர் போனால் சந்திர பகவானுக்கு, சூரியநாராயணர் கோயில் போனால் சூரிய பகவானுக்கு, ஒவ்வொரு ஸ்தலங்களை படைச்சிருக்காங்க. அங்கே நமக்கு போக வாய்ப்பு இருந்தால் அங்கே போகலாம். அங்கே போக முடியவில்லை, அங்கே போனால் நமக்கு வந்து நேரடியாக ஒரு முதலமைச்சரை பார்க்கறதுக்கும் முதலமைச்சரோட செயலாளரை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது போல வந்து முதலமைச்சர் நேரடியாக பார்த்தா அவ்வளோ நேர்பார்வையை வந்துச்சுன்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்க எல்லாம் நம்ம வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க. அதனால அங்கே அந்தந்த கோயிலுக்கு போகலாம். அங்கங்கே போக முடியாதவங்க இங்க இருந்தே நீங்க உங்களுடைய, அதாவது ஒருவன் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவனுக்கு தீவிரமான மன வலிமை வேண்டும், மன உறுதி வேண்டும். அப்போ கடவுளை பார்த்து வேண்டி எனக்கு இது வேண்டும், இது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி உருகி நீ தான் என்னை படைச்ச கடவுள், நான் உன்கிட்ட சரண் அடைஞ்சிட்டேன், என்னை காப்பாத்து அப்படின்னு நம்ம வந்து ஆழமான அன்பை வைத்து வழிபட்டால் நீங்க இருக்கிற இடத்துலயே நவகிரகத்துல ராகு கேதுவை கும்பிடலாம், சூரிய பகவானை கும்பிடலாம், சந்திர பகவானை கும்பிடலாம், சனீஸ்வர பகவானை திருநள்ளாறு பகவானை நினைச்சு கும்பிடலாம். எங்க இருந்தாலும் கடவுள் நமக்கு அருள் புரிவார். இந்த வீடியோ வந்து தப்பு கடவுள் ஏதாவது தலைப்பு ஏதாவது தப்பா நினைச்சுப்பீங்க. என்னுடைய ஆதங்கம், நானும் பல பேரால் ஏமாற்றப்பட்டவன், நானும் பல பல மடங்கு போராட்டங்களை கண்டிருக்கேன். என்ன மாதிரி என்கிட்ட ஒரு 45 ஜோதிடர்கள் மேல நண்பர்களாக என்கிட்ட மோந்திரம் செய்ய வருவாங்க. ஒவ்வொருத்தரோடும் எங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கும் பொழுது, சார் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் சார், நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் சார், ஒவ்வொருத்தராக பரிமாறிப்போம். அதனால இந்த கிரகங்கள் ஏன் வந்து கெட்டவனுக்கு மட்டும் உதவி செய்து நல்லவனுக்கு ஏன் உதவி செய்ய மாட்டேன்றது என்னுடைய கொஸ்டின், புரியுதுங்களா? ஆனா அவங்களுக்கு வரக்கூடிய தசை மூலம்தான் ஒருவன் வெற்றி பெறுகிறான். கடவுள் வந்து கடவுளை கும்பிடும் பொழுது ஒரு சக்தி கிடைக்கும். அந்த சக்தி என்ன பார்த்தீங்கன்னா, ஏழரை சனிக்கு இது டெய்லி சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைனா தேங்காய் உடைச்சி தீபம் ஏத்துறான், குரு பகவானை கும்பிடுறான், எல்லாம் நம்ம கும்பிடுறோம். கும்பிடும் பொழுது எல்லாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இன்னும் சாமி கோயில கும்பிட போன வாரம் கும்பிட்டதை விட இந்த வாரம் கும்பிட்டா இன்னும் தரித்திரம் தரித்திரம் பிடிக்குது, இன்னும் நிறைய கஷ்டம் கிடைக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அதெல்லாம் அப்படி இல்லை. அது கும்பிட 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 உங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு அரண் இறைவன் கொடுப்பார். அந்த பாதுகாப்பு கவசம் இருக்கும். அந்த வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இயற்கையாகவே கடவுள் கொடுப்பார். அந்த நேரம் கழிந்தவுடன், ஏன்னா நவகிரகங்கள் செய்யும் அதோடைய நன்மைகளையும் தீமைகளையும் தடுக்க இறைவனால் முடியாது. இறைவன் தான் படைச்சார். அவர் படைச்சிட்டு அவர் எப்படி மீறுவார்? புரியுங்களா? அப்போ அந்த நேரம் விலகும் பொழுது கடவுளோட அருளோடு அடுத்த அடுத்த தசை வரும்போது, அடுத்த தசாபுத்தி வரும் பொழுது உங்களுக்கு மேன்மை உண்டாகும். அதனால மகர ராசி, மீனராசி, சிம்ம ராசி, மகர ராசி நேயர்களுக்கு, தனுசு ராசி நேயர்களுக்கு போராடுங்க. உங்க முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், வேற எதுவுமே கொடுக்காது. கடவுள் உங்க கடவுளை வழிபடும் பொழுது உங்களுக்கு ஒரு சக்தி உடம்பில் இறங்கும், கெட்ட சக்திகள் மெல்ல மெல்ல வெளியே வரும். நான் சொன்ன இந்த கன்னிராசி, மீனராசி, சிம்மராசி, தனுசு ராசி, கும்பராசிகளுக்கு நன்மைகள் நடக்க நானும் இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். எல்லா போராட்டத்தையும் எல்லா மனிதனும் சந்திக்கிறாங்க. இவர் சந்திச்சிருக்காரு போராட்டம், நான் சந்திச்சிருக்கேன். என்னை எத்தனை பேர் ஏமாத்திருக்காங்க, எத்தனை பேர்ட்ட நான் பணத்தை இழந்திருக்கேன். நானே கடவுள்கிட்ட கேட்பேன், என்னடா இது, ஏன்பா ஏன் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துற, நான் எந்த ஈ எறும்பு கூட நான் வந்து ஒரு கெடுதல் செய்யலையே, எனக்கு ஏன் இவ்வளோ தண்டனை, கோடிக்கணக்கில் ஏமாந்துருக்கேன். ஆனால் அடுத்த தசை வரும்போது தூக்கி விடுது. இப்போ நான் நல்லா இருக்கேன் கடவுள். அதனால தான் உங்களுக்கு ஆழமா சொல்றேன், கஷ்டமான திசைகள் நடக்கும் பொழுது ஒரு மனிதன் அந்த கஷ்டங்களை தாங்க பழகி கொண்டால் அடுத்து வரக்கூடிய நல்ல திசையில் ஒரு மனிதன் உயர்வு அடைவான். உங்கள் வாழ்க்கையில் எல்லா உயர்வும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொடுக்க நவ கிரகங்கள் அருளோடு, எங்க அப்பன் விநாயகர் பெருமான் அருளோடும், சிவபெருமான் அருளோடும், முருகப்பெருமான் அருளோடும், பெருமான் அருளோடும், அல்லாஹ் இயேசு பகவான் அருளோடும் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று வேண்டிக்கிட்டு உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகணும். நாங்கள் பேசும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம்.
வணக்கம்.